யோ மாப்பிள, விஷயம் தெரியுமா உனக்கு? நம்ம ரங்கசாமி பொண்டாட்டி ரெண்டு பொம்பளை பிள்ளை விட்டு ஓடி போச்சுல, திரும்பி போய் என் புருஷன் கூப்பிட்டு வந்துட்டானியா. ஏன் மானங்கட்டவனா இருப்பேன் உங்களுக்கு? பொம்பளை இல்லாம இருக்க மாட்டானோ?
சத்தியமாக சொல்கிறியா, அவன் பொம்பளை சோத்துக்காக அந்த திரும்ப கூட்டு வந்திருக்க மாட்டேயா. தான் பெத்த ரெண்டு பொம்பளை பிள்ளைக்காக கூட்டு வந்திருப்பேன். இன்னைக்கு இந்த பொம்பளை பிள்ளைய செய்கிறது மாதிரி இதே தவிர ஆம்பளை இதை விட அதிகமாக செய்கிறியாயா. கேவலம் இந்த கள்ளக்காதல்னால எத்தனையோ குடும்பம் கல்லறைக்கு போயிருச்சியா, பெத்த பிள்ளைகளாம் தெருவுக்கு போயிருச்சு. இன்னைக்கு எத்தனை பிள்ளைய தாய் தகப்பன் இல்லாமல் அனாதையாக இருக்குது தெரியுமா? அதுக்கெல்லாம் காரணம் பெத்த தாய் தகப்பன் ஒழுக்கம் இல்லாதனாலதாயா. ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் ஒழுக்கமாக வாழணும் மாப்பிள்ள. ஒழுக்கம் கட்டுச்சுன்னு வையேன், வெளியே தலை காட்ட முடியாமல் கூனி குறுகி நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து சாகணும். இது எல்லாமே உணரணும்யா.